யூடியூப்பில் பதிவு பண்ணாத வேலைவாய்ப்பு பார்த்திங்கன்னா நம்ம தொடர்ந்து டெய்லி நம்மளோட வாட்ஸ்அப் குரூப்பில் பதிவு பண்ணிட்டு வந்துருக்கோம். நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் நீங்கள் ஒன்றி ஜாயின் பண்ணலைன்னா அதுக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் உடனே ஜாயின் பண்ணிக்கோங்க. மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நமது சேனலில் தமிழ்நாட்டில் உள்ள எல்லா மாவட்டத்தில் உள்ள வேலைவாய்ப்பு தொடர்ந்து பதிவு பண்ணிட்டு வந்துருக்கோம். அந்த வகையில் தஞ்சாவூர் மாவட்டத்திலிருந்து தனியார் துறையிலிருந்து பல்வேறு பதவிகளுக்காக வேலைக்கு எடுக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. என்னென்ன வேலைன்னு தெரிஞ்சுக்க வீடியோவை முழுமையாக பாருங்கள். நம்ம சேனலை நீங்கள் ஒன்றும் சப்ஸ்கிரைப் பண்ணினா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். முதல் நிறுவனம் என்னன்னு பார்த்தீங்கன்னா தஞ்சை புதிய பேருந்து நிலையத்தில் புதியதாக திறக்கப்பட்டுள்ள ஏகே டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்ஸில் பணிபுரிய பில்லிங் விற்பனை பிரிவில் பெண்கள் கேட்டிருக்காங்க. ஸ்டோர் அசிஸ்டண்ட்டுக்கு ஆண்கள் பெண்கள் கேட்டிருக்காங்க. வாட்ச்மேன் இந்த பதவிகளுக்கெல்லாம் வேலைக்கு எடுக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. வயது வரம்புன்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஐந்து வயதுக்குள்ளே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அனுபவம் உள்ளவர்களுக்கு முன்னுரிமை கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா மேக்ஸ் லைஃப் இன்சூரன்ஸ். இந்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா City Union Bank, Thanjavur Medical College Road, தஞ்சாவூரில் அமைஞ்சிருக்கு. மேனேஜர் இந்த வேலைக்காக எடுக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. கல்வி தகுதியாக எனி டிகிரி முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. ஃப்ரெஷர்லேருந்து ஒரு வருஷம் அனுபவம் உள்ளவர்கள் இந்த வேலை வாய்ப்புக்கு விண்ணப்பிக்கலாம். முப்பதாயிரம் சம்பளம் கொடுக்குறாங்க. மேலும் தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா தசரதீசன்ஸ். இந்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா T V S and Mahindra tractor dealers, Nageswaran North Street, Kumbakonam, தஞ்சாவூரில் அமைஞ்சிருக்கு. ரெண்டு வேலைவாய்ப்புக்காக கேட்டிருக்காங்க. டைரக்ட் மார்க்கெட்டிங்க்கு கல்வி தகுதியாக டிகிரி முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. ரெண்டுலேருந்து அஞ்சு வருஷம் குறைஞ்சபட்சம் அனுபவம் கேட்டிருக்காங்க. இருபத்தஞ்சாயிரம் சம்பளம் கொடுக்குறாங்க. ஜென்ரல் மேனேஜர் மார்க்கெட்டிங்க்குன்னு பார்த்தீங்கன்னா எனி டிகிரி குவாலிஃபிகேஷனாக கேட்டிருக்காங்க. அஞ்சு வருஷம் அனுபவம் கேட்டிருக்காங்க. ஐம்பதாயிரம் சம்பளம் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் முழு தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா E B's Digital and Credits Private Limited, தஞ்சாவூரில் அமைஞ்சிருக்கு. ஃபீல்டு எக்ஸிக்யூட்டிவ்க்காக கேட்டிருக்காங்க. கல்வி தகுதியாக tenth, twelfth, I T I, diploma, any degree முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. ஃப்ரெஷர்லேருந்து ரெண்டு வருஷம் அனுபவம் கேட்டிருக்காங்க. பதினஞ்சாயிரத்துலேருந்து முப்பத்தஞ்சாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுக்குறாங்க. மேலும் தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா அபிநயா கிராண்ட். இந்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் மெயின் ரோட், சுந்தர பெருமாள் கோவில், கும்பகோணம், தஞ்சாவூரில் அமைஞ்சிருக்கு. ஸ்டோர் கீப்பருக்காக கேட்டிருக்காங்க. ஐடிஐ, டிப்ளமோ, எனி டிகிரி கல்வி தகுதியாக கேட்டிருக்காங்க. பன்னெண்டாயிரம் சம்பளம் கொடுக்குறாங்க. மேலும் தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஹாரிசான் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், நாடிமுத்து நகர், புதுக்கோட்டை ரோட், தஞ்சாவூரில் அமைஞ்சிருக்கு. ஆஃபீஸ் ஸ்டாஃப்காக கேட்டிருக்காங்க. டிகிரி கல்வி தகுதியாக கேட்டிருக்காங்க. ஃப்ரெஷர்லேருந்து ரெண்டு வருஷம் அனுபவம் கேட்டிருக்காங்க. பத்தாயிரம் சம்பளம் கொடுக்குறாங்க. தொலைபேசி எண் கொடுத்துருக்காங்க. நீங்கள் தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா Karthik battery centre, new Vallam road, behind Ramnath hospital, தஞ்சாவூரில் அமைஞ்சிருக்கு. கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டருக்காக கேட்டிருக்காங்க. எனி டிகிரி கல்வி தகுதியாக கேட்டிருக்காங்க. எட்டாயிரத்தி ஐநூறு சம்பளமாக கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் தகவலுக்கு ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா Carvin electronics, Bishop Sundaram complex, opposite to Infant Jesus Church, Pudukkottai road, தஞ்சாவூரில் அமைஞ்சிருக்கு. ரிசப்ஷனிஸ்ட் கேட்டிருக்காங்க. டிகிரி கல்வி தகுதியாக கேட்டிருக்காங்க. எட்டாயிரம் உங்களுக்கு மாத சம்பளமாக கொடுக்குறாங்க. தொலைபேசி எண் கொடுத்துருக்காங்க. நீங்கள் தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஹோட்டல் ஞானம் நிறுவனம் பார்த்தீங்கன்னா நியர் ஓல்டு பஸ் ஸ்டாண்ட் தஞ்சாவூரில் அமைஞ்சிருக்கு. ரிசப்ஷனிஸ்ட் ஆண்கள் பெண்கள் கேட்டிருக்காங்க. Electrical and A C maintenance staff கேட்டிருக்காங்க. Indian tandoori and Chinese cook கேட்டிருக்காங்க. இந்த நிறுவனத்துக்கு டெய்லி நேர்காணல் நடத்துகிற மாதிரி சொல்லியிருக்காங்க. காலை ஒம்பது மணியிலேருந்து மதியம் ரெண்டு மணி வரைக்கும் ஹோட்டல் ஞானம், நியர் ஓல்டு பஸ் ஸ்டாண்ட், தஞ்சாவூர் இந்த அட்ரஸில் அவங்க நேர்காணல் டெய்லி நடத்துகிற மாதிரி சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா நீங்கள் நேரில் போய் பார்த்துக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா மீனாலட்சுமி பெனிஃபிட் ஃபண்ட் நிதி லிமிடெட் இந்த நிறுவனத்திற்கு பல்வேறு பதவிகளுக்கு வேலைக்கு எடுக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆஃபீஸருக்கு ஒருத்தர் கேட்டிருக்காங்க. அஞ்சு வருஷம் நிதி பேங்க்கில் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. சீனியர் கிளர்க்கு ரெண்டு பேர் கேட்டிருக்காங்க. நிதி பேங்க்கில் ரெண்டு வருஷம் அனுபவம் கேட்டிருக்காங்க. கிளர்க்குக்கு ஆறு பேர் கேட்டிருக்காங்க. ஃப்ரெஷர் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் விண்ணப்பிக்கலாம். மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவ்க்கு ஆறு பேர் கேட்டிருக்காங்க. மெயின்டெனன்ஸுக்கு ரெண்டு பேர் கேட்டிருக்காங்க. பிளம்பர், எலக்ட்ரீஷியன், ஐடிஐ இல்லாட்டி டிப்ளமோ முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. செக்யூரிட்டிக்கு மூணு பேர் கேட்டிருக்காங்க. ரெண்டு வருஷம் குறைஞ்சபட்சம் அனுபவம் கேட்டிருக்காங்க. ஸ்வீப்பர் கேட்டிருக்காங்க. அதுக்கு ஒரு ரெண்டு பேர் கேட்டிருக்காங்க. மேலும் இந்த வேலை வாய்ப்புக்கு ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் எண்ணுக்கு உங்களோட பயோடேட்டாவை அனுப்பலாம். அப்படி இல்லைன்னா மின்னஞ்சலுக்கு உங்களோட பயோடேட்டாவை அனுப்பி வைக்க சொல்லியிருக்காங்க. அடுத்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா மண்டையாறு பாலிடெக்னிக் காலேஜ் இங்கிலீஷுக்கு பார்த்தீங்கன்னா லெக்சரர் மற்றும் சீனியர் லெக்சரர் வேலைக்காக கேட்டிருக்காங்க. Triple E, civil, computer, E C E, Mech, I T, English, physics, maths, chemistry இந்த டிபார்ட்மெண்ட்டில் கேட்டிருக்காங்க. கல்வி தகுதியாக M E, M Tech, M A, M S C with N E T, S L E T or P H D முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. மற்றும் ஃபிசிக்கல் டைரக்டர், ஹாஸ்டல் வார்டன் மற்றும் செக்யூரிட்டி இந்த பதவிகளுக்கு வேலைக்கு எடுக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா தஞ்சையில் பணிபுரிய டிரைவர் கேட்டிருக்காங்க. ரெண்டு வருஷம் அனுபவம் கேட்டிருக்காங்க. பிக்கப் பாய்க்கு எழுத படிக்க தெரிந்தாலே போதும்னு சொல்லியிருக்காங்க. சூப்பர்வைசருக்கு கல்வி தகுதியாக எனி டிகிரி முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. கம்ப்யூட்டரில் முன் அனுபவம் உள்ளவர்கள் மட்டுமே இந்த சூப்பர்வைசர் கேட்டகரிக்கு வேலை அப்ளை பண்ண சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்புக்கு பார்த்தீங்கன்னா தஞ்சையை ஐந்து கிலோமீட்டர் சுற்றளவுக்குள் உள்ளவர்கள் மட்டும் இந்த வேலை வாய்ப்புக்கு தொடர்பு கொள்ள சொல்லியிருக்காங்க.
தொலைபேசி எண் கொடுத்துருக்காங்க, நீங்கள் தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா பிஎல்ஏ ட்ரேடர்ஸ் தஞ்சாவூரில் அமைஞ்சிருக்கு. இது பார்த்தீங்கன்னா பெட்ரோல் பங்க்குன்னு சொல்லியிருக்காங்க. Cashier, pump boys, supervisor, security கேட்டிருக்காங்க. உங்களோட தகுதிக்கேற்ப நல்ல சம்பளம் கொடுக்குறாங்க. மேலும் தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா பட்டுக்கோட்டை பாலிடெக்னிக் காலேஜ். இந்த காலேஜுக்கு சீனியர் அக்கௌண்டன்ட் ரெகுலர் பேசிஸில் கேட்டிருக்காங்க. கல்வி தகுதியாக எனி டிகிரி முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. குறைஞ்சபட்சம் அஞ்சு வருஷம் அனுபவம், ஜிஎஸ்டி, இஎஸ்ஐ, பிஎஃப் இந்த இது சம்மந்தப்பட்டமாக அனுபவம் கேட்டிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா அலுவலக உதவியாளர் பணிக்கு பெண்கள் மற்றும் கம்பெனி மேலாளர் பணிக்கு ஆட்கள் தேவைன்னு சொல்லியிருக்காங்க. நிறுவனத்தோட பேர் பார்த்தீங்கன்னா Arivu promoters and land well developers. இந்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா கோர்ட் ரோட் மேம்பாலம் ஏகேசி நர்சிங் ஹோம் எதிரில் தஞ்சாவூரில் அமைஞ்சிருக்கு. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸ்ரீ வெங்கடேஸ்வரா டெக்னாலஜி பிபிஓ கம்பெனிக்கு ப்ராசஸ் அசோசியேட்டாக கேட்டிருக்காங்க. கல்வி தகுதியாக எனி டிகிரி வித் டைப்பிங் நாலேஜோட கேட்டிருக்காங்க. சேலரி நல்ல சம்பளம் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஊக்கத்தொகையும் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. First and second general shift இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே விண்ணப்பிக்கலாம். ஃப்ரெஷர் அண்ட் அனுபவம் உள்ளவர்களும் இந்த வேலை வாய்ப்புக்கு விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. மேலும் தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா pipe anchors and support private limited. இந்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா நஞ்சிக்கோட்டை தஞ்சாவூரில் அமைஞ்சிருக்கு. B E B Tech mechanical with AutoCAD முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே விண்ணப்பிக்கலாம். இன்ஜினியரிங் அண்ட் ப்ரொடக்ஷன் டிபார்ட்மெண்ட்டுக்கு டிப்ளமோவில் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் முடித்தவங்க ஆண்கள் மட்டும் கேட்டிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பை பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா K G multi speciality hospital and research centre. இந்த நிறுவனத்திற்கு பல்வேறு பதவிகளுக்கு வேலைக்கு எடுக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. H R manager, operation manager, accounts manager, staff nurse, cardiology technician, radiographer, O T scrub nurse, quality manager, house keeping supervisor, ward security, electrician, pharmacist, security. மேலும் இந்த பதவிகளுக்கெல்லாம் வேலைக்கு எடுக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. முன் அனுபவம் உள்ளவர்களுக்கு முன்னுரிமை கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. தொலைபேசி எண் கொடுத்துருக்காங்க, நீங்கள் தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா அரசு உதவி பெறும் சிறுபான்மை பள்ளிக்கு பட்டதாரி ஆசிரியர் ஒருத்தர் கேட்டிருக்காங்க. ஓவிய ஆசிரியர் ஒருத்தர் கேட்டிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்புக்கு பார்த்தீங்கன்னா தபால் மூலியமாக அனுப்ப சொல்லியிருக்காங்க. தபால் மூலியமாக அனுப்புறதுக்கான கடைசி நாள் பார்த்தீங்கன்னா அக்டோபர் ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ளே அனுப்ப சொல்லியிருக்காங்க.
முகவரி பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பர் அறுபத்தி எட்டு, சிஓ தினத்தந்தி, தஞ்சாவூர். இந்த விலாசத்துக்கு தபால் மூலியமாக அனுப்ப சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா மருதபாண்டியர் காலேஜ். இந்த காலேஜுக்கு சமையல் மாஸ்டர் கேட்டிருக்காங்க. சைவம் மற்றும் அசைவம் நன்கு சமைக்க தெரிந்த ஆண் பெண் செட்டிநாடு சமையல் தெரிந்தவர்களுக்கு முன்னுரிமை கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. கார் டிரைவர் கேட்டிருக்காங்க. இலரக மோட்டார் வாகனம் உரிமம் மற்றும் பணி அனுபவம் கேட்டிருக்காங்க. செக்யூரிட்டி பணிக்கு செக்யூரிட்டி துறையில் பணி அனுபவம் பெற்றவர்கள் இருபத்தி ஐந்துலேருந்து ஐம்பது வயதுக்குள்ளே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அட்டண்டர் பணிக்கு தகுதியை பன்னெண்டாவது பாஸ் இல்லாட்டி ஃபெயில் முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. ஆய்வக உதவியாளருக்கு கணினி மற்றும் அறிவியல் துறையில் இளங்கலை பட்டம் பெற்றிருக்க வேண்டும் சொல்லியிருக்காங்க. வளாக மேற்பார்வையாளருக்கு ஏதேனும் ஒரு இளங்கலை பட்டமும் அனுபவம் கேட்டிருக்காங்க. மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவ்க்கு எம்பிஏல மார்க்கெட்டிங் மற்றும் மார்க்கெட்டிங் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. ரிசப்ஷனிஸ்ட்டுக்கு முப்பது வயசுக்கு கம்மியாக இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. யூஜி இல்லாட்டி பிஜி டிகிரி முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த கல்லூரி பார்த்தீங்கன்னா திருச்சி மெயின் ரோட், வல்லம், தஞ்சாவூரில் அமைஞ்சிருக்கு. இந்த நிறுவனத்திற்கு ஸ்க்ரீனில் தெரிகிற மின்னஞ்சலுக்கு உங்களோட பயோடேட்டாவை அனுப்பி வைக்க சொல்லியிருக்காங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா தஞ்சை மாவட்டத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய தனியார் துறை வேலைவாய்ப்பு. அந்தந்த தனியார் துறையோட தொலைபேசி எண் கொடுத்துருப்ப, நீங்கள் தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களுக்கு விருப்பம் இருந்தால் இந்த வேலைவாய்ப்புக்கு விண்ணப்பிங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.